வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான காட்டு யானம் அரிசி வச்சு, அதாவது பாரம்பரிய அரிசி வச்சு சாஃப்டான இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து இந்த பாரம்பரிய அரிசிகள் வந்து ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். நிறைய வந்து இப்போ எல்லாமே பாரம்பரிய அரிசியை நோக்கி எல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க அந்த பாரம்பரியமான காட்டு யானம் அரிசியை வச்சு சூப்பரான இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம காட்டு யானம் அரிசியில் இட்லி செய்ய போகிறோம். 2 டம்ளருக்கு காட்டு யானம் அரிசி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கும், நல்லா குண்டு குண்டாக இருக்கும் இட்லி அரிசி மாதிரியே. 2 டம்ளர் காட்டு யானம் அரிசி, 2 டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ 2 டம்ளர், அதாவது மொத்தம் 4 டம்ளருக்கு நார்மலாக நம்ம இட்லிக்கு போடுற மாதிரி 1 டம்ளருக்கு உளுந்து எடுத்திருக்கேன். 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். நான் வந்து கொஞ்சமான அளவு எடுத்திருக்கேன், எல்லாத்தையுமே ஒன்றா ஊற போட்டுக்கிறேன். அளவு வந்து நிறைய எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உளுந்து தனித்தனியாகவே போட்டு ஆட்டிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், அதனால் கொஞ்சமான உளுந்து வந்து போட்டோம்னா அரைப்படாது, டைம் ஆகும். அதனால் நான் வந்து எல்லாத்தையுமே ஒன்றாவே ஊற போட்டுக்கிறேன். 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுட்டு ஆட்டிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா புளிச்சிருச்சு. இது வந்து நான் புளியில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதிக்கவும் நம்ம இதை உள்ளே வச்சிடலாம். இப்போ இது வந்து வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி சட்னி எல்லாம் பண்ணலை. மத்தியானம் வச்ச மீன் குழம்பு இருக்குது. மீன் குழம்பு வச்சு தான் சாப்பிட போகிறோம். இப்போ வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இட்லி நல்லா வெந்துருச்சு, நல்லா முந்துது, அமர்த்திடலாம். இது வந்து இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கிறதுனால கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுக்கலாம். இப்போ இட்லி நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இட்லி எடுத்துடலாம். இந்த அரிசியை பற்றி சொல்கிறதுனா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த காலத்தில் போர் படை வீரர்கள் வந்து இந்த அரிசி தான் சாப்பிட்டாங்களாம். காரணம் என்னென்னா, இது போன் வந்து நல்லா பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குமா. அந்த அரிசியை சாப்பிட்டுட்டு வரும்போது யானைக்கு எந்த அளவுக்கு எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்குமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்குமா. ஸோ ரெண்டாவது போர் வீரர்கள் வந்து அடிபட்டு, அதாவது காயம் இந்த மாதிரிலாம் பட்டு இருக்கும்போது இந்த அரிசியை எடுத்துகிட்டு ஒரு வேளை சரியாகுமா, புண்களும் ஆறும். அதே சமயம் இன்ஃபெக்ஷன் வந்து அதிகம் ஆகாமல் இருக்குமா. நோய் எதிர்ப்பு சக்தியுமே பார்த்திங்கன்னா அதிகமாக அந்த இதில் வந்து கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது சுகருக்கு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான அரிசி இது. ரத்தத்தில் வந்து ஸ்லோவாக தான் ஏறும், நல்ல ஸ்லோவாக டைஜஸ்ட் ஆகும், ரொம்பவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதுக்கு வந்து காட்டு யானைன்னு ஏன் பேர் வச்சாங்கன்னா, ஒரு காட்டு யானை வந்து உள்ளே போனால் கூட தெரியாது, அந்த அளவுக்கு உயரமாக வந்து இந்த கதிர்கள் வந்து வளருமா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா காட்டு யானைகளோட எலும்பு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த அரிசி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா எலும்புகள் வந்து ஸ்ட்ராங் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து எல்லா வெரைட்டியுமே பண்ணலாம். இட்லி, தோசை, ஊத்தப்பம், புட்டு இந்த மாதிரி கூட நிறைய பண்ணலாம். நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கவுனி அரிசியும் இந்த காட்டு யானம் அரிசியும் வச்சு புட்டு வந்து நான் ஏற்கனவே செஞ்சு போட்டிருக்கேன். எப்படி ஊற வைக்கணும், எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு, எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்கிறத முதற்கொண்டு நான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். இதுதான் அந்த புட்டு மாவு. இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கவுனி அரிசி, இந்த காட்டு யானம் அரிசி, இதோட குதிரைவாலி அரிசி. சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு அற்புதமான இது வந்து புட்டு செய்யலாம். அது புட்டு கொழுக்கட்டை வந்து இதில் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நான் செஞ்சுட்டு கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, அதில் அன்றைக்கி லாஸ்ட்டாக கொஞ்சம் புட்டு செஞ்சு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதோட இன்னும் கொஞ்சம் இருக்குது, இன்னொரு நாளைக்கு வந்து இது நல்லா இது வந்து செஞ்சு வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன்.
அதே மாதிரி இதில் வந்து இது வெறும் காட்டியானம் அரிசி வச்சுமே புட்டு செய்யலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் அடுத்த வீடியோவில் புட்டு எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ வந்து நான் அதில் வந்து காமிக்கிறேன். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா சாதாரண அரிசியை வந்து தவிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிகள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதில் வந்து என்னென்ன வெரைட்டி பண்ணலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியலை. நான் வந்து தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த கவுனி அரிசியிலலாம் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாமே போட்டிருக்கேன். இந்த அரிசியிலையுமே பார்த்திங்கன்னா ஆப்பம் செய்யலாம், புட்டு, இடியாப்பம் எல்லாமே பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் அது வந்து செஞ்சு காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் சைடிஷ்லாம் எதுவும் பண்ணி காமிக்கல. அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா மீன் குழம்பு இருக்குது. ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து வச்சு சாப்பிட போகிறோம். இது வந்து இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த மீன் குழம்பு. லாஸ்ட் வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், வேணும்னா அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி வந்து டின்னருக்கு காட்டியானம் அரிசி இட்லியும் மீன் குழம்பும் தான். ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் பாரம்பரியமான பூங்கார் அரிசி இட்லி அரிசியில் வந்து நம்ம சூப்பரான ஒரு பஞ்சு போல் இட்லியும் அதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி கடையல். வாங்க, இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா காம்பினேஷன் நல்லாயிருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க டெய்லி வந்து இந்த அரிசியில் வந்து இட்லி வந்து காலையில் நைட்டுக்கும் எடுத்துகிட்டு வந்திங்கன்னா சுகர் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். பெண்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான அரிசி இது. பீரியட்ஸ் பிரச்சனை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இந்த அரிசி ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். ஸோ வாங்க, இந்த ஆரோக்கியமான இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு நான் வந்து 10லேருந்து 12 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது வந்து சின்ன சின்ன வரமிளகாய் இருக்கிறதுனால 10லேருந்து 12 எடுத்திருக்கேன். பெரிய சைஸாக இருந்தால் அதில் பாதி எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு தான் இந்த தக்காளி சட்னிக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் சோம்பு வந்து சேர்த்துக்கோங்க. இல்லை சோம்பு ஃப்ளேவர் வந்து பிடிக்காது அப்படின்னா நீங்கள் சீரகம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பெரிய பல்லாக ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால் சின்ன வெங்காயமே சேர்த்துக்குங்க. இப்போ இதில் மீடியம் சைஸாக 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது. இந்த சட்னி பார்த்திங்கன்னா 1-2 மாதிரி திரி திரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதோட கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இது கூடவே பட்டை வந்து சின்னதாக ஒரு 2 துண்டு சேர்த்துக்கோங்க. இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அப்படியே இதில் வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு, அதாவது சின்ன சட்னி கரண்டின்னு சொல்லுவோம்ல, அந்த சட்னி கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இப்போ வந்து தண்ணியில் கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம மாவு இட்லி மாவு வந்து தண்ணியில் கரைச்சி வச்சதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இதோட மிக்சியை அலசிட்டு தண்ணி வச்சுருக்கேன், அந்த தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோக்கு தண்ணியாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியாக வச்சுக்கோங்க. ஏன்னா மாவு ஊற்றிருக்கனால நல்லா கெட்டிப்படும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து காரம்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மாவு ஊற்றிருக்க இட்லி மாவு ஊற்றிருக்கனால காரம் வந்து குறையும். அதனால் நீங்கள் போடையிலே காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு காரம் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக வந்துடும். இது வந்து கரெக்டாக இருக்குது. இதை வந்து மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், சட்னி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையிலே கிள்ளி போட்டுட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், இட்லி மாவு தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். இன்றைக்கி வந்து பூங்கார் அரிசி இட்லி தான் நான் வந்து மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இது அளவு பார்த்திங்கன்னா பூங்கார் அரிசி பார்த்திங்க இப்படி தான் அந்த மாதிரி தான் இருக்கும், சிவப்பு கலரில் இருக்கும். இது வந்து நார்மலாக நம்ம இட்லிக்கு போடுற மாதிரி தான் 4க்கு 1 உளுந்து போடுவோம். இது வந்து பூங்கார் அரிசி வந்து 3 டம்ளர் எடுத்தோம்னா 1 டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்கணும். ஏன்னா ஃபுல்லாக இதே போட்டோம்னா கொஞ்சம் இது வந்து அது களி மாதிரி இருக்கும், அது வலுவழுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதனால நம்ம 1 டம்ளர் எப்பயுமே வந்து இட்லி அரிசி சேர்த்தோம்னா தான் நல்லாயிருக்கும். அது மாதிரி 3 டம்ளர் வந்து பூங்கார் அரிசி, 1 டம்ளர் இட்லி அரிசி, நார்மலாக எப்பயும் போடுற மாதிரி 1 டம்ளர் உளுந்து, கொஞ்சமாக 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாமே நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம எப்பயும் இட்லி அரைக்கிற மாதிரி அரைச்சி நல்லா ஒரு 5-6 மணி நேரம் புளிக்க விட்டு வச்சுருக்கேன். இது வந்து நார்மல் இட்லி மாவை விட சீக்கிரமாகவே புளிச்சிரும். பாரம்பரிய அரிசி, சிறுதானியம் எல்லாமே பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே புளிச்சிரும். அதனால் பார்த்து கவனமாக இருக்கணும். இது மாவு பார்த்திங்கன்னா நான் இப்போ நைட்டுக்கு தான் செய்கிறேன். இதை அரைச்சி வைக்கையில் 12 மணி 1 மணி இருக்கும் கரைச்சி வைக்கையில். இப்போ 7 மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே இந்த பாத்திரத்தை தாண்டி பொங்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வேறு இதுக்கு டப்பாக்கு மாற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ நைட்டுக்கு ஊற்றுற அளவுக்கு மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாம் இட்லியை. தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. நார்மலாக எப்பயும் போல் நல்லா ஒரு 5-6 நிமிஷம் வேகட்டும். ஏன்னா பாரம்பரிய அரிசிகள் எல்லாமே வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நார்மலாக நம்ம வைக்கிற இட்லியோட கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் அதிகமாக வச்சுக்கலாம்.
இட்லி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. ஒட்டலை அமர்த்திட்டேன். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான பூங்கார் அரிசி இட்லி ரெடி ஆயிடுச்சு. நல்லா அப்படியே சாஃப்டாக இருக்குது, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது. லேடிஸ்க்கு வந்து ரொம்பவே நல்லது இந்த அரிசி. சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் இந்த பூங்கார் அரிசி வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும் சுகரு. சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க டெய்லியுமே பார்த்தீங்கன்னா இந்த பூங்கார் அரிசியில் வந்து இட்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா குறையாத சுகரும் பார்த்திங்கன்னா நல்லா கண்ட்ரோல் ஆகும்.
இப்போ நமக்கு சுட சுட பூங்கார் இட்லியும் தக்காளி சட்னியும் அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
ஸோ ரெண்டுமே டெய்லி வந்து நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த இட்லி வந்து இந்த பூங்கார் அரிசியில் வந்து இட்லி செஞ்சு சாப்பிடுங்க. சுகர் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். எல்லாருமே சாப்பிடலாம். ரொம்ப ஆரோக்கியமான ஒரு இட்லி ரெசிபி. ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.